அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக சுழன்று கொண்டு இருக்கிறது. எதற்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ வருகின்ற 18வது நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த இந்தியாவே சுழன்று கொண்டு இருக்கிறது. ஸோ அடுத்து யார் ஆட்சி அமைக்க போகிறான்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட வலியுறுத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு ஜனநாயக நாடு வந்து நமது இந்தியா. அப்பேற்பட்ட நம்ம நாடான இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கான தலைவரை ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கடமை வந்து நம்மள்ட்ட கொடுத்துருக்கு. ஸோ இந்த பதிவு மூலியமாக நான் என்ன கேட்டுக்கொள்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய கடமைகளில் தலையாய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறதான். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நடைபெற்ற இந்திய தேர்தலிலே அதிகமான வாக்கு சதவீதம் பதிவானது பார்த்தீங்கன்னா கடந்த 17வது மக்களவைத் தேர்தல் 2019ஆம் ஆண்டு நடைபெற்றதில் தான் வாக்கு பதிவாயிருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதாவது ஒரு குடும்ப தலைவன் ஒரு குடும்பத்தை எப்படி ஒரு ஒரு கண்டிப்போட ஒரு சரியான வழியில வழி நடத்துகிறாரோ அதே போல தான் நம்முடைய இந்திய நாட்டை பிரதமர் அவர்கள் வந்து வழி நடத்த வேண்டும். அப்பேற்பட்ட அந்த பிரதமர் பதவியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் தான் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல். ஸோ இந்த பதிவு மூலியமாக நான் என்ன கேட்டுக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப தலைவன் ஒரு குடும்பத்திற்கு எப்படி கடமையாற்றுகிறாரோ, ஒரு குழந்தைகள் தன் குடும்பத்திற்கு தாயின் தந்தைக்கு எப்படி கடமையாற்றுகிறாரோ அதே போல தான் நம்ம இந்திய குடிமகனாகிய நம்ம அனைவரும் நம் தலையாய கடமைகளை முதன்மையான கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறன்றதான். ஸோ எவ்வளோ பேர் வெளியில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, பல நூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் இருப்பீங்க, தொலைவில் இருந்து யோசிப்பீங்க, நம்ம வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம வந்து ஓட்டு போட முடியுமா, வந்து போய் போடலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. தயவுசெய்து அப்படி யோசிக்கக்கூடாது. மிக மிக முக்கிய கடமையானது பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த 5 ஆண்டுகளுக்கு எப்படி வாழப் போகிறோம், நம்மளுடைய நாடு உலக அரங்கில் எப்படி இருக்க போகின்றத தீர்மானிக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டு யார் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறாங்களோ அவங்கள்ட்ட தான் ஒப்படைக்க போகிறோம். ஸோ அதனால் நமக்கான தலைவனை நம்ம எப்படி வாழ போகிறோன்றதை, நம்ம யார் முன்னிலையில் வாழ போகிறோன்றதை நம்ம தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த ஒரு ஜனநாயகத்தை நமக்கு வந்து இந்திய அரசு அரசியலமைப்பு வழங்கியிருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வாக்களிக்கின்றதை கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அதாவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வந்து 67% வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா 72% வாக்குகள், 72.44% வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. ஸோ நான் இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா 100% வாக்குகள் பதிவாக வேண்டும். தற்போது பார்த்தீங்கன்னா 97 கோடி பேர் வாக்காளர்கள் இருக்காங்க. தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா 6 கோடி 23 லட்சம் பேர் வாக்காளர்கள் இருக்காங்க. தயவு செய்து ஒவ்வொரு வாக்காளர்களும் எந்த ஒரு சிரமத்தையும் பார்க்காம எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் தயவுசெய்து வந்து தன்னுடைய சொந்த கிராமத்தில் வந்து தன்னுடைய வாக்குகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அடுத்த 5 வருஷம் நம்ம எப்படி இருக்க போறோம்ன்றதை தீர்மானிக்கிற இந்த தேர்தல் தான். என்னத்த அப்படின்ற ஒரு எந்த ஒரு அலட்சியமும் காட்டாமல் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய கடமையில் தலையாய கடமையை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த 5 வருஷம் எப்படி இருக்க போறோம்ன்றதை இதுதான் தீர்மானிக்குது. தயவு செய்து வாக்களிக்கின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நான் கல்லூரி காலங்கள் தொடங்கி சமூக சேவை தொடங்கி இப்போ தொடங்கி தொடர்ந்து எல்லா இடங்களையுமே தன்னை சுற்றி இருக்கவங்கள்ட்ட வலியுறுத்தி தான் வந்துட்டு இருக்கேன். அதாவது நேர்மையான முறையில் ஓட்டிற்கு பணம் வாங்காமல் ஜனநாயக கடமையை நம்ம மாற்ற வேண்டியது நம்ம கடமை. ஸோ என்னுடைய வாக்கு கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுவேன். இதை பார்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய வாக்குகளை பதிவு பண்ணணும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. ஜெய்ஹிந்த்.